ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு தற்போது கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஆன்லைன் முறையை ரத்து செய்யப்படும். ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறையை மேனுவல் மீண்டும் பின்பற்றப்படும். அறிவிப்பு ஐந்து. சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய உதவிக்குழு தொடங்குவதற்கு வட்டியில்லா கடன் மற்றும் மாற்றுத்திறனாளி கூட்டுறவு வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி. இஸ்லாமிய, கிறிஸ்துவ மற்றும் ஏனைய சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய உதவி சுய தொழில் தொடங்குவதற்கு வட்டியில்லா கடன் வழங்கப்படும். ஆ மாற்றுத்திறனாளிகள் கூட்டுறவு வங்கியில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும். மகாலிங்கம் ஒரே ஒரு மாற்றி கொடுக்க வேண்டாம்னு சொல்லி அதான் சொல்லிடுங்க, அவங்க கொடுத்துட போகிறாங்க. ஏ கொடுக்க வேண்டாம்டா தம்பி, அதை மாற்றி எங்கே கொடுக்க வேண்டாம், அதை கொடுக்க வேண்டாம், மாற்றி கொடுத்துருங்க. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிவிப்புகள் ஐந்து வெளியிடப்பட்டன. தற்போது மேலும் ஐந்து அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதுவரை பத்து அறிவிப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன.
திமுக தொடங்கி இருக்கக்கூடிய தமிழகம் தலை குனியாது என்ற பிரச்சார பயணத்தை, பிரச்சார திட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஏற்கனவே தமிழகத்தில் தலை குனிஞ்சு போச்சு. எங்கே தலை நிமிர்ந்தே இருக்குது, தலை தொங்கி போச்சு. நிமிரல, தலை தொங்கி காட்சி அளித்துக் கொண்டிருக்குது. உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் பாருங்கள், நாள்தோறும் செய்தி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. அண்மையில் வட மாநில தொழிலாளர்கள், அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு மூன்று பேர், குழந்தை, ஒரு பெண், ஒரு ஆண், மொத்தம் மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க. அதோட நந்தம் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் அங்கே வந்து ஒரு கேண்டீனில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியை அங்கே இருக்கின்ற கேண்டீன் முதலாளி மற்றவருடைய நண்பர்கள் பல பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சு இன்றைக்கு தமிழகம் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுகின்றது. இதைத்தான் நான் சொன்னேன், தலை நிமிர்ந்து இல்லை, தலை குனிஞ்சு போய் தொங்கி போயாச்சு.
பத்து வாக்கு ஏற்கனவே பத்து வா- ப- பத்து வாக்குறுதிகள் கொடுத்திருக்கீங்க. இப்போ முழுவதுமாக தேர்தல் அறிக்கை தயாராகிடுச்சு, அது எப்போ எதிர்பார்க்கலாம்?
அதாவது படிப்படியாக தேர்தல் அறிவிப்புகள் பொதுமக்களிடத்திலும் வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறோம். நிறைய அறிவிப்புகள் வந்திருக்குது. எங்களுடைய தேர்தல் பணிக்குழு அதையெல்லாம் சரிபார்த்து இறுதியாக பட்டியலாக நான் வெளியிடுவோம். மேலும் பல அறிவிப்புகள் வரும்.
ஏற்கனவே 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 தமிழகத்தோட நிதி சுமை
சார், புதிய ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் சொல்லிட்டு, புதிய ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் எம்ஜிஆர் நகர் பொதுக்கூட்டத்துல பேசியிருக்கீங்க.
அது வரும்
அதுக்கு
வருங்க, அதில் அறிவிப்பில் எல்லாம் வரும், ஒவ்வொரு அறிவிப்பாக வரும்.
ஏற்கனவே ஏற்கனவே தமிழகத்துடைய
இன்றைக்கு ஆட் ஏய் தம்பி கட்டாயிட்டுதுடா.
ஏற்கனவே நாங்கள் அறிவித்ததெல்லாம் ஒவ்வொன்றா அறிவிப்பு வரும். ஏற்கனவே நாங்கள் அறிவிச்சாச்சு, அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும். அது மட்டும் இல்லை, இன்னும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னும் சில கோரிக்கைகள் வச்சுருக்கிறாங்க. அந்த கோரிக்கையிலும் என்னுடைய பரிசீலனை இருக்கிறது. அதுக்கெல்லாம் இறுதி இறுதி வடிவம் கொடுத்து அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய கோரிக்கைகள் இணைத்து அதோட அறிவிக்கப்படும்.
சார், அதிமுக தேர்தல் வாக்குறுதிகளை அளித்திருக்கு. திமுக வந்து இன்னும் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தல. இவ்வளவு வேகமா போறீங்க, எப்படி பாக்குறீங்க சார் இதை?
இதே ஊடக நண்பர்கள் பத்திரிகை.